Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒயிட் கார்ட் ஜூனியர்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஒர்க் வந்து யாருக்கெல்லாம் சூட் ஆகும் வந்து பார்த்தீங்கன்னா, வெளியில் போயிட்டு வேலை பார்க்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஜாப் வந்து சூட் ஆகும். அதை தாண்டி நீங்கள் வந்து காலேஜ் படித்து முடிச்சுட்டு பார்ட் டைம் ஜாப் வந்து சர்ச் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூட் ஆகும். நீங்கள் 12th தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் இந்த ஜாப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். மேனேஜர் லெவல் ஹை ப்ரொஃபஷனல் சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்பை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் ஜாப் தான். வீட்டில் இருந்துக்கிட்டு பகுதி நேரமாக பார்ட் டைமாக நீங்கள் வந்து பண்ணி பெர் மந்த்து சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, எல்லாருமே அப்ளை பண்ண முடியுமா, இல்லை யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஹார்ட் ஜூனியர். இந்த கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஹை கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் அந்த டீச்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நல்லா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுப்பாங்க. நல்ல ஒரு மார்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எடுப்பாங்க. இதில் வந்து ஏகப்பட்ட மல்டிபிள் ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் இருக்குது. இருந்தாலுமே இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மேனேஜர் லெவலில் இருக்கக்கூடிய ஜாப் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சேல்ஸ்ன்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. டார்கெட் எதுவுமே சொல்லலை. அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து பண்ணி கொடுத்தீங்கனாலே போதும். எல்லாமே கம்பெனியாக உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ட்ரைனிங்ஸ் கொடுத்துருவாங்க, டேட்டா பேஸ் கொடுத்துருவாங்க. ட்ரைனிங் கொடுத்து டேட்டா பேஸும் கொடுத்து சேலரியும் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவோம் இல்லையா? இல்லை என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மேனேஜர், அதாவது இவங்களுடைய பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுடைய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க. அதை தான் சொல்கிறாங்க இந்த இடத்துல சொல்கிறாங்க பாருங்கள். You have to call the customers and inform them about the company program. கம்பெனியில் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம். இப்போ இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு இல்லையா? கிறிஸ்மஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் நடக்க போகுது நம்ம கம்பெனியில், நீங்கள் வந்து வந்துருங்க. இந்த கம்பெனியோட ஹெட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குது. மும்பையில் இந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கால் பண்ணி பேச போகிறீங்க. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. கால் பண்ணுறதுக்கு டேட்டா பேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியே கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறாங்க பாருங்கள். Details of the customer will be give the கம்பெனின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கம்பெனி கஸ்டமரோட details, data base, contact number எல்லாமே கம்பெனியே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அது நீங்கள் கால் பண்ணுறதுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரியான ரீசார்ஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா மினிமம் நீங்கள் வந்து 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா டிப்ளமோ ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருந்தாலும் ஓகே, இங்கிலீஷ் படிச்சிருந்தாலும் ஓகே. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளூவெண்ட்டாக உங்களுக்கு வந்து பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத தெரிஞ்சிருக்கணும்.
ஸ்பீக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணு விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் are you ரெக்ரூட்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கோடைய டீட்டெயில்ஸில் வந்து நம்ம பார்க்கலாம். 5 டே தான், வாரத்தில் 5 நாள் மட்டும் தான் உங்களுக்கு வந்து வேலை இருக்கும். மீதி சாட்டர்டே சண்டே வந்து லீவ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஒரு ஜாப்பு, தயவு செய்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இது வந்து டேரெக்டாக வெப்சைட்லேருந்து ஜாப் வந்து கொடுக்கல, கூகுள் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனியுடைய HR வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்கிறதுனால அப்ளை பண்ணி ஒரு 1 வீக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து உள்ள உங்களுக்கு என்ட்ரி ஆகிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வெயிட்லாம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து வெரிஃபை ஆயிடுச்சு, நீங்கள் இன்டர்வியூவில் வந்து பாஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜனவரி ஃபஸ்ட் வீக்லேயே உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துருவாங்க. எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறத டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டிமேஷன் கொடுத்துருவாங்க. வாரத்தில் 5 நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஏன்னா இந்த கம்பெனி வந்து நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, யூஎஸ்லேயும் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து யூஎஸ் ஷிஃப்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி உங்களுக்கு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் பகலே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நைட்டும் அந்த ஷிஃப்ட் வந்து மாறிட்டே போகும். இந்த வாரம் பகலில் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வந்து நைட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் male and female both can apply. நீங்கள் ஜென்ஸ் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இல்லை லேடிஸாக இருந்தீங்கனாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் முறை நிறைய பேர் என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, லேடிஸ்க்கு ஏற்ற மாதிரி சூட் ஆகிற மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணக்கூடிய ஜாப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நான் ஜஸ்ட் காலேஜ் தான் படிச்சிருக்கேன், காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து என்கிட்ட நிறைய பேர் என்னால் பேசும் பார்க்க முடியுது. ஸோ வீட்டில் இருந்துக்கிட்டே நல்ல ஒரு இன்கம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்குது. வரக்கூடிய காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். 2022 வந்து பார்த்தீங்கன்னா யூடியூபே ஃபுல் டைம் நான் எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுடைய சஜஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஃப்ரெஷர் can apply. இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து ஆல்ரெடி மேனேஜர் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, ஃப்ரெஷருமே இந்த ஜாப் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Next laptop or PC good internet connection வந்து இருக்குது. கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து லேப்டாப் இருக்கணும், அது வந்து compulsory. Laptop or PC computer இருந்தாலும் ஓகே, ஆனால் with internet connection net connection வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது முழுக்க முழுக்க work from home remote job தான். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு உங்களுக்கு வந்து 30,000 வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபிக்ஸபிள் சேலரின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் வந்து ப்ளஸ் வந்து இதரப்படிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் ஃபார் பேன் இந்தியா. நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். கிளிக் here to, அதாவது இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுற லிங்க் வீடியோக்கு கீழே வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். எப்படி அப்ளை பண்ணணுங்கிறதே நான் உங்களுக்கு வந்து கூகுள் ஃபார்மில் வந்து சொல்கிறேன். ரெண்டு விதமான போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்க. சேல்ஸ் மேனேஜர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா டொமஸ்டிக் சேல்ஸ் மேனேஜர்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் சேல்ஸ் மேனேஜர், அதாவது இது வந்து ஃபாரினில் இருக்குது இந்த கம்பெனி அப்படிங்கிறதுனால யூஎஸ்ல இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சாரி நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணி ஆகுது அப்படின்னா யூஎஸ்ல வந்து வேறு டைம் ஆகும். அப்போது அதுக்கேற்ற மாதிரியான டைமிங்க்கு நம்ம வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அப்படி உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருக்குது, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற லிங்க் வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லிங்க்கில் நான் வந்து பின் பண்ணி வச்சிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே, இப்போது இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா டொமஸ்டிக் சேல்ஸ் மேனேஜர். நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்தியா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டே ஷிஃப்ட்டாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து ஃபாரினில் இருந்துக்கிட்டு ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு நைட் ஷிஃப்ட் தான் சூட்டபுளாக இருக்கும். ஆல்ரெடி பகல் ஃபுல்லாக ஒரு கம்பெனியில் போய்ட்டு நான் ஒர்க் பண்ணிடுறேன், எனக்கு நைட் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் வரல, எனக்கு அடிஷ்னலாக இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யூஎஸ் ஷிஃப்ட் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல உங்களுடைய mail ID, password, sorry mail ID, உங்களுடைய ஃபுல் நேம் வந்து என்ட்ரு பண்ணிருங்க, கான்டாக்ட் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள், அல்டர்னேட் கான்டாக்ட் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள், கரண்ட்டாக உங்களுடைய லொக்கேஷன் எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் your willing for office and work from ஆஃபீஸ்ன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆஃபீஸில் போய்ட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நோனே கொடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து Work From Home தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த இடத்துல கம்ஃபர்டபுள் ரீலொகேஷன் மும்பை, நீங்கள் மும்பையில் போய்ட்டு ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைனா நோனே கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா interview can you apply white junior sales manager role rotational shift, நீங்கள் வந்து மாறி மாறி ஒர்க் பண்ணுறதுக்கு விருப்பப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல எஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரெஸ்யூம் அப்டேட் பண்ணக்கூடிய ரெஸ்யூம் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணாமே அட்டாச் பண்ணிடுறீங்க. தயவுசெய்து ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணணும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஒரு சேல்ஸ் மேனேஜராக நீங்கள் இருந்திருப்பீங்க, இல்லை வந்து ஒரு டெலிகாலராக இருந்திருப்பீங்க, இல்லை ஒரு விப்ரோ கம்பெனியில் ஒரு 3 மாதம் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு வெளியில் வந்திருப்பீங்க. நீங்கள் 3 மாதம் ஒர்க் பண்ணி தானே அந்த இடத்துல வெளியில் வந்தீங்க. அப்போது 3 மாதம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிலேருந்து ஒர்க் பண்ணினேன், இந்த சேலரியில் ஒர்க் பண்ணேன், இந்த போஸ்டிங்கில் ஒர்க் பண்ணேன், இந்த பீரியடில் இந்த செக்டாரில் வந்து ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிற உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உள்ளே வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ரெஸ்யூம்னால என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. ரெஸ்யூம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பயோ, உங்களுடைய இப்போ ஜாதகம்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகம் இருக்கும், எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகம் இருக்கும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெஸ்யூம் மாதிரி நம்ம வந்து க்ரியேட் பண்ணுறோம். ஜாதகத்தில் வந்து நம்மளுடைய ராசி பலன் இதெல்லாம் இருக்கும். ரெஸ்யூமில் வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்கள் பயோ இன்ஃபர்மேஷன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, நீங்கள் எந்த கம்பெனியில் இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத ரெஸ்யூம் வந்து கம்பெனி கேட்கும். இதுக்கு நம்ம இன்டர்வியூக்கு முன்னாடியே எதுக்கு வந்து கம்பெனிக்கு வந்து நம்ம வந்து ரெஸ்யூம் வந்து சென்ட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெஸ்யூம்லாம் பார்த்துட்டு தான் நம்மளுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, மெயிலோ காலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஜூம் இன்டர்வியூ இருக்குது, லிங்க் அனுப்பிச்சுட்ருவாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா டெல் மீ அபவுட் your செல்ஃப்னு கேட்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து தப்பாக சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெஸ்யூம் வந்து காட்டி கொடுத்துரும். பார்த்தீங்களா எந்த மாதிரி இன்டர்வியூலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயமும் ரெஸ்யூமில் இருக்கக்கூடிய விஷயமும் சேமாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் நீங்கள் வந்து மாற்றி சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் ரெஸ்யூமில் என்ன சொன்னீங்களோ அதையே இன்டர்வியூவில் டெல் மீ அபவுட் your செல்ஃப்னு கேட்பாங்க. அந்த இடத்துல ஒரு 3 மினிட்ஸ்லேருந்து 5 மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து உங்களை பற்றின விஷயத்தை நீங்கள் இங்கிலீஷில் வந்து பேசுங்க, இவ்வளோதான். நிறைய பேர் நான் பார்க்குறேன் இந்த டெல்மி அபவுட் your செல்ஃபே வந்து பார்த்தீங்கன்னா மனப்பாடம் பண்ணிவிட்டு முதல் நாளே மனப்பாடம் பண்ணிட்டு போகிறாங்க. அப்படி போனீங்க அப்படின்னா பாதிலே மறந்துடும். அதனால் டெல்மி அபவுட் your செல்ஃபை தயவு செய்து மனப்பாடம் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே ஜென்ரலாக நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட உங்களுக்கு சொல்ல தெரியணும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து ஃபியூச்சரில் பேசலாம். எப்படி ரெஸ்யூம் வந்து க்ரியேட் பண்ணுறது, நல்லா ப்ரொஃபஷனலாக ஒரு மெயில் ஐடி எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஒரு ரெஸ்யூம் எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஃபோட்டோவில் எப்படி அட்டாச் பண்ணுறது, எல்லாமே நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா ஃபியூச்சர் கண்டென்ட்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. நான் வந்து இப்போ யூடியூப் வந்து எனக்கு நேரம் கிடைக்கும் போது மட்டும்தான் நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணுறேன். அதை தாண்டி எனக்கு வந்து நான் தனியாக ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அதனால் 2022 மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 3 to 4 videos வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெரியர் க்ரோத் வந்து நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போவே நிறையா பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டுருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பெரிய கம்பெனிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Telegram channel வந்து ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்கோம், Online Master Class. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1800 பேர்கிட்ட இருக்கிறாங்க. இதில் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 950 பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைமாக மொபைல் ஃபோனை மட்டுமே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி இன்கம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு இதில் வந்து ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த இடத்துல பாருங்கள், நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் தான், வினோதினின்னு சொல்லிட்டு ஈரோடுலேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். பாருங்கள், 23,869 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து எடுத்திருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருந்தாங்க. அதுதான் நம்ம Telegram சேனலில் நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ரெகுலராக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெபினார், ஜூம் மீட்டிங் இதெல்லாம் நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். அதில் நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிற முடியும். இந்த இவங்க பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் இந்தியன் பீப்புள் தான். அவங்க தமிழ் தெரியும். எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து 56 கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன் 1 மந்த்தில். நல்லா கவனிக்கணும், 56 ஜாப் அப்ளை பண்ணேன் 1 மந்த்தில், எனக்கு வந்து ஜாப் எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் பாருங்க, 21 ஃபஸ்ட்டு ரவுண்ட் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 7 செகண்ட் ரவுண்ட் இன்டர்வியூன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடச்சிருக்கு. அப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு ஜாப்புக்கு 2 ஜாப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு எனக்கு வந்து கிடைக்கலங்க, எனக்கு இந்த ஜாப்பே வேண்டாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக நீங்கள் சொல்கிறீங்க. தயவுசெய்து அப்படி பண்ண வேண்டாம். நான் ரொம்ப பேசிட்டே நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெரியர் ஜேர்னியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த ஆன்லைன்லேயே. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நம்ம பேசுவோம். Thank you.